அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Everwin School மிக மிக அருகில் திருப்பதி நகரில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். மொத்தம் 2400 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூன்று வீடுகள், கிரவுண்ட் ஃப்ளோரில் மூன்று வீடுகள், மொத்தம் ஆறு வீடுகள் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளன. இந்த ஃப்ளாட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ளது. 615 square feet, one bedroom hall kitchen, 18 years old, south facing. விலை 27 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, 27 லட்சம் ரூபாய் மட்டுமே. One bedroom hall kitchen, first floor. வாடிக்கையாளர்களே, வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, திருப்பதி நகரில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஹால். வாடிக்கையாளர்களே, ஹால் மற்றும் டைனிங். கிச்சன், பால்கனி. வாடிக்கை நல்ல பெரிய சைஸ் பால்கனி, நன்றான வெளிச்சம். Common rest room.
பெட்ரூம் நல்ல பெரிய சைஸ். வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் முழு விவரம் திரும்பவும். Kolathur Everwin School மிக அருகில் திருப்பதி நகரில் இருக்கின்றது. மொத்தம் 2400 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 3 போர்ஷன் உள்ளது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 3 போர்ஷன் உள்ளது. இது First Floor 615 square feet, UDS 240 square feet, South facing, 1 bedroom hall kitchen. விலை 27 லட்சம் ரூபாய் மட்டுமே. விலை 27 லட்சம் ரூபாய் மட்டுமே. உடனடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுபவர்களுக்கு விலையும் குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, நல்ல வெளிச்சம் ஃபஸ்ட் ஃப்ளோரிலிருந்து மிக மெயினிலும் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.